அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஜோதிட வகுப்பு திருப்பூர்ல பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேரடி வகுப்பு ஆரம்பமாகுதுங்க. இந்த வகுப்பின் சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கும்போது தொடர் வகுப்பாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெறுதுங்க. இந்த ஜோதிடத்துல பாத்தீங்க அப்படின்னா எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதும், தாராளமா ஜோதிடம் படிச்சுக்கலாம் அப்படின்றதுதான். எனக்கு வருமா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய நபர்களுக்கு ஜோதிடம் படிக்கணும்னு எண்ணம் வந்துருச்சுனாலே கட்டாயம் இந்த ஜோதிடம் உங்களுக்குள்ள வரும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த ஜோதிட வகுப்புல பாத்தீங்க அப்படின்னா கிரகங்களுடைய வரலாறு, பனிரெண்டு ராசிகளுடைய தத்துவம், அது மட்டும் இல்லாமல் பனிரெண்டு பாவக தத்துவம், ஒன்பது கிரக காரகத்துவங்கள், அதனோடு நவாம்சத்தை பார்க்கும் தன்மைகள், அது மட்டும் இல்லாமல் பலன் எடுக்கக்கூடிய தன்மைகள், கிரக வலிமை சார்ந்த ஆட்சி, உச்சம், வர்க்கோத்தமம், பரிவர்த்தனை, திக்பலம், இது மாதிரியான செயல்பாடுகள் பலன் எடுக்கிறதோடு சேர்த்தீங்க அப்படின்னா கோச்சார ரீதியாக சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள், குரு பயிற்சி நடைபெறுது இல்லையா, அதை எப்படி ஜனன ஜாதகத்தோடு பொருத்தி பலன் பார்க்கணும் அப்படிங்கிறது அடிப்படையிலிருந்து உயர்நிலை வரைக்கும் கட்டாயம் இந்த வகுப்புல எடுக்கப்படுது அப்படின்றதான். இந்த பத்து வாரங்கள் படித்து முடிச்சு நீங்க ஜோதிடத்தை தொழிலாக அலுவலகம் அமைத்து நீங்க தாராளமா பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்புலையும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப நேரடி வகுப்பு நம்ம எடுக்கிறதாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஃபைனலா பாத்தீங்கன்னா உயர்நிலையில பராசுர முறைகள் ரீதியாகவும் சரி, பிருகுநந்தி நாடிகளை இன்னும் சுருக்கமா எளிமையா எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கறதையும் இந்த வகுப்புலயே நம்ம சொல்லிடுவோம். சோ இந்த வகுப்புல கலந்துக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் கட்டாயம் முன்பதிவு அவசியம். இந்த ஸ்கிரீன் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இருந்தும் நானும் நம்பர் சொல்றேன், seven seven zero eight seven two zero eight nine three, seven seven zero eight seven two zero eight nine three இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி.